மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஒரு சிறு கிராமத்தில் அரசியல் கட்சிகளின் பெயர் கூட தெரியாத வெறும் சின்னங்களை வைத்தே கட்சிகளை புரிந்து கொள்கிற அளவிற்கு தான் என்னுடைய இளமை பருவம் இருந்தது. எங்களுடைய வீட்டின் வெளிப்புற சுவரில் உதயசூரியன் சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கும். அந்த படம் இப்பொழுது கூட இருக்கிறது. நான் ஒரு தீவிரமான எம்ஜிஆர் உடைய படங்களால் கவரப்பட்டவன். படம் என்பதை தாண்டி அவருடைய கொள்கையால் கவரப்பட்டவன். திரைப்படக் கல்லூரியில் வந்ததும் அதுதான். நான் சினிமாவை முறையாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தலைவர் கலைஞர் அவர்கள் எனக்கு ஒன்பதுக்கும் மேற்பட்ட விருதுகளை தந்திருக்கிறார். தமிழக அரசினுடைய இவ்வளவு பெரிய இத்தனை விருதுகளை எந்த தமிழ் படைப்பாளிக்கும் இதுவரை கிடைத்ததில்லை. அத்தனைக்கும் நான் தலைவரை ஒரு முறை கூட நேரில் சென்று பார்த்ததே இல்லை. அவர் எனக்கு தனிப்பட்ட முறையில் ஏதாவது செய்ய வேண்டும் என்பதற்காக செய்ததில்லை. என்னுடைய படைப்புகளை என்னுடைய படைப்புகளை உள்ளன்போடு ஏற்றுக்கொண்டு அதை மகிழ்ச்சியோடு செய்தார். அப்படிப்பட்ட ஒரு உயர்ந்த பண்பாளர் கலைஞர். என்னுடைய வாழ்நாளில் ஒரு மிகப்பெரிய பேரிழப்பாக கருதியது அவருடைய மறைவுதான். பல முறை நான் அதை கூறியிருக்கிறேன். மணிக்கணக்கில் அவருடன் பேசும் தனிப்பட்ட முறையில் இருவருமே பேசக்கூடிய வாய்ப்பு நிறைய எனக்கு கிடைத்திருக்கிறது. நினைத்த நேரத்தில் எல்லாம் ஒரு ஒரு மணி நேரத்திற்குள்ளாக அவரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்கும். அப்படி ஒரு முதல்வராக இருந்தார். உண்மையான கலைஞர்களை அவர் புரிந்து வைத்திருந்தார். அப்படிப்பட்டவருடைய இரத்தத்தில் அவருடைய வளர்ப்பில் உருவானவர் நம்முடைய முதலமைச்சர். முதலமைச்சருடன் எனக்கு நேரடியாக பழக்கமில்லை. ஒரே ஒரு முறை நாமக்கல்லில் நான் ஒரு நூலக வெளியாட்டிற்க ஒரு நூல் வெளியீட்டில் பங்கேற்பதற்காக ஒரு அறையில் இருந்தேன். வெளியில் நிறைய கூட்டம் இருந்தது. அனைவரும் கட்சி தொண்டர்கள்.
யார் இருக்கிறார்கள் என கேட்டபொழுது தளபதி அவர்களுடைய பெயரை சொன்னார்கள். எனக்கு அவரை பார்க்க வேண்டுமென ஒரு பெரு விருப்பம். ஒரு முறை தலைவர் அறிமுகப்படுத்தி வைத்தார், அவ்வளோதான். ஏன் பார்க்க முடியுமா முடியாதா என நினைத்த பொழுது ஒரு தொண்டர் வந்தார். நீங்கள் இருக்கீங்கன்னு சொன்னேன், பார்க்கலாமான்னு கேட்குறாருங்கன்னாரு. எனக்கு பதறி போயிட்டேன். அந்த சந்திப்பு எனக்கு, ஏன்னா நான் ஒரு படைப்பாளன், எழுத்தாளன், ஒரு திரைப்பட இயக்குனர். நின்றிருந்தபடியே கிட்டத்தட்ட பத்து நிமிடம் பேசி கொண்டிருந்திருப்போம். இருவருக்குமே அமர்ந்து பேச வேண்டும் என்கிற எண்ணம் தோன்றவே இல்லை. எதையெல்லாம் அவர் பேச நினைத்தாரோ, எதையெல்லாம் நான் பேச நினைத்தானோ தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தோம். ஒவ்வொரு நாளும் நான் நினைப்பதுண்டு, ஒரு முறை அவரை தலைமைச் செயலகம் சென்றோ இல்லத்திற்கு சென்றோ பார்க்க வேண்டும் என நினைப்பேன். ஏனோ தெரியவில்லை, அதற்கான தேவையும் இல்லை என நினைக்கிறேன். ஆனால் அண்ணன் சேகர்பாபு அண்ணன் எனக்கு உண்மையான அண்ணன் அவர். நான் எல்லோரையும் அண்ணன் என அழைக்க மாட்டேன். அண்ணன் என்பது ஒரு உயர்ந்த சொல். ஏதோ ஒரு தொடர்பு, ஏதோ ஒரு பற்று, அது என்னன்னு தெரியல தெரியல. நான் எப்பொழுது ஒரு தொலைபேசியில் அவருடைய கைபேசியில் அழைத்தாலும், ஸோ ஒரு டெலிஃபோன் ஆப்ரேட்டர்னு சொல்லுவோம்ல, அப்படி உடனே எடுத்து பதிலளிக்கிறார். இந்த வேப்பு தான் எனக்கு புரியவே இல்லை. அதை நான் அவர்களிடமே சொல்லியிருக்கேன், எப்படி எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு, எனக்கு பயமாக இருக்கும். இல்லைன்னா அப்புறம் பேசுகிறேன். இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பேசுங்க. எதுக்காக அதை சொல்கிறேன்னா, மக்களுடைய தேவை அறிந்து அது இந்த பாரம்பரியமாக வருது. கலைஞர்கிட்ட தொடங்கி தளபதிகிட்ட தொடங்கி இவரோட அப்படிப்பட்ட அரசியல்வாதிகள் என்று அருகி போனார்கள். அவர்களுடைய தேவைக்காக மக்களை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலம் இப்போ ஏற்பட்டு விட்டது. இவருடைய பிறந்த நாளில் என்னை வாழ்த்த சொல்வது எந்தளவு சரியாக இருக்கும் என தெரியவில்லை. இருந்தாலும் நான் ஒரு ஒரு தமிழ் குடிமகனாக என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளத்தான் நான் வந்திருக்கிறேன், அவ்வளோதான். திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய தொடக்கம், அதனுடைய செயலாக்கம், அதனுடைய வரலாறு, இவையெல்லாம் என்னோட வயதும் அதுவும் ஒன்று. அறுபத்தி ஆறு ஆண்டுகளாக ஒரே சின்னத்தில் தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி திராவிட முன்னேற்றக் கழகம்.
நீங்களாம் பெரியார் திரைப்படம் பார்த்துருப்பீங்க. பெரியாரை பற்றி ஒரு படம் வந்துச்சு. அந்த படத்தினுடைய ஒளிப்பதிவாளர் நான். அந்த படம் செய்யும் பொழுது, அந்த படம் வந்து செய்யும் பொழுதுனா ஷூட்டிங் எடுக்கும் போதில் அதை அது கதையாக ஒரு ஒரு மக்கள் பார்க்கக்கூடிய படமாக ரெண்டரை மணி நேரத்தில் அதை உருவாக்கணும். பெரியாரை வந்து நான் வந்து திராவிட கழகத்தில் அங்கே திடலில் எனக்கு ஒரு விருது கொடுத்தாங்க. அதை நான் வாங்க போயிருந்தப்போ அதை எனக்கு வேணாங்கன்னு சொன்னேன். எனக்கு வேண்டியது விருது இல்லை, பெரியாரை பற்றி ஒரு படம் செய்யுங்க. சும்மா ஏதோ பக்தி புஸ்தகம் போட்டு விற்கிற மாதிரி புத்தகங்களை போட்டு விற்றுக்கிட்டு இருக்குங்க. இந்த நாற்பது ஆண்டு காலத்தில் பெரியாரை பற்றி யாருக்கும் தெரியவே இல்லை. இது வந்து வெறும் சினிமாவை பார்த்து பழகிற ஒரு மக்கள். ஏன் ஒரு படத்தை எடுக்கிறது உங்களுக்கு என்ன பிரச்சனை, பணம் இல்லையா அப்படின்னு நான் அவர்கிட்ட கேட்டேன். வீரமணி அண்ணன் பக்கத்தில் இருந்தார். ஏன்னா நான் எப்பவும் வெளிப்படையாக பேசுகிற ஆள். அவர் என்ன தங்கர் செய்யலாம்னு சொல்லுங்கள். இதை பாருங்கள், நீங்கள் எடுக்கணும், எடுக்கலைன்னா நான் ஒரு ஒரு ரூபா மக்கள்கிட்ட பணம் வாங்கி நான் எடுப்பேன்னு சொன்னேன். அதன் பிறகு தான் அது வந்து படமாக்கப்பட்டது. இது வரலாறு எல்லாருக்கும் தெரியும். இது தமிழ்நாடு அரசு தயாரித்தது அந்த படத்தை. அப்போ வந்து நிறைய அமைச்சர்களோட, பெருமக்களோட, அதிகாரிகளோட, குறிப்பாக தலைவரோட பழகக்கூடிய வாய்ப்பு நிறைய எனக்கு கிடைச்சிது. அந்த படத்துக்காக போகும்போது தான் திராவிட முன்னேற்றக் கழகம், திராவிட கழகம் எதையெல்லாம் தாண்டி வந்திருக்கு, என்னென்ன கட்டமைப்புகளை உருவாக்கி வச்சிருக்கு, எளிதாக அப்படி கடந்து போயிட முடியாது. எதையும் விமர்சனம் பண்ணிவிட்டு ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. எத்தனை தலைவர்களுடைய இந்த தொடர் போராட்டம், தொடர் அந்த வெறித்தனமான அரசியல் செயல்பாடு, அதன் மூலமாகத்தான் இவ்வளவு பெரிய சாதனைகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. கடந்த பத்து நாட்களுக்கு முன்பு கூட சட்டமன்றத்தில் நமது முதல்வர் உரையின் பொழுது இந்த முப்பத்தி மூன்று மாத கால ஆட்சியின் சாதனைகள் குறித்து ஒரு நீண்ட உரை நிகழ்த்தினார். அதை நான் பார்த்தேன். அப்பொழுது அவர் முன்வைத்த முக்கியமான கருத்து, அந்த கருத்தை அனைத்து ஊடகங்களும் அதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வெளியிட்டன. பத்து சாதனைகளை அவர் குறிப்பிட்டிருந்த விதம் உண்மையிலே இந்தியாவினுள்ள அனைத்து அரசியல் கட்சிகளையும் கவனிக்க வைத்தது. குறிப்பாக இந்திய பொருளாதாரத்தில் தமிழ்நாட்டினுடைய பங்களிப்பு பத்து விழுக்காடு.
முப்பத்தி ஆறு மாநிலங்கள், முப்பத்தி ஆறா முப்பத்தி நாலான்னு தெரியல, ஸ்டேட்ஸ், how many ஸ்டேட்ஸ்னா twenty nine, okay, இருபத்தி ஒம்பது மாநிலங்கள். அதில் தமிழ்நாட்டிலிருந்து வர்ற பொருளாதார உற்பத்தி மட்டுமே பத்து விழுக்காடு. அது இது எப்படி யோசிச்சு பாருங்கள். அதே மாதிரி பொருள் உற்பத்தி ஒன்பது புள்ளி அஞ்சு விழுக்காடு. அப்படின்னா என்னென்னா, தமிழ்நாடு தான் எல்லா பணத்தையும் கொடுக்குது, உற்பத்தி கொடுக்குது, எல்லாத்தையும் கொடுத்துக்கிட்டே இருக்குது. ஆனால் கொடுத்துட்டு கெஞ்சிக்கிட்டே இருக்குது. இது இப்போ அமெரிக்கா இருக்குன்னா ஐம்பது மாநிலங்கள் சேர்ந்தது தான் அமெரிக்கா. அமெரிக்கா கூட்டமைப்பு அது. இதே மாதிரி இந்தியா போன்றது தான் அதுவும். அங்கே ஐம்பது மாநிலங்கள் சேர்ந்தது அமெரிக்கா, இங்கே இருபத்தி ஒம்பது மாநிலங்களும் யூனியன் பிரதேசம் சேர்ந்தது. இப்போ அந்த இந்திய ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக நம்முடைய வரிப்பணத்தை வாங்கி கொண்டு முறையாக தர வேண்டியதை தராமல் செய்யும்போது நம்ம ஏற்கனவே வாக்குறுதி அளிக்கப்பட்டவற்றை நிறைவேற்ற முடியாத தடைகளும் மக்களிடம் கெட்ட பேரும் உருவாகின்றது. இதெல்லாம் மக்களுக்கு புரிது புரிவதில்லை புரிவதில்லை. நாள்தோறும் பத்திரிகைகள் படிக்கக்கூடிய, அரசியல் பற்றி பேசக்கூடியவர்களுக்கு மட்டுமே அது சாத்தியம்னு நினைக்கிறேன். நிறைய நான் வந்து இந்த இப்போ இப்போ திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த முப்பத்தி மூணு ஆண்டு கால என்னென்ன சாதனைகள் செய்திருக்கோன்னு ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அதை நான் எல்லாத்தையும் இந்த இடத்துல சொல்கிறதுங்கிறது எனக்கு அது எனக்கு தெரியல. அது ஆனாலும் என் அளவில் வந்து சேர்ந்தது அதை நான் பார்க்குறேன். என்னுடைய குடும்பத்தில் பார்க்குறேன், என்னுடைய கிராமத்தில் பார்க்குறேன், பக்கத்து மனிதர்கள், என்னுடைய உதவியாளர்கள் யாரெல்லாம் பலன் பெற்றிருக்காங்கங்கிறத நான் கண்கூடாக கவனிக்கிறேன். அதில் எனக்கு தெரிஞ்சது மிக முக்கியமானது, என்னுடைய வீட்டு பக்கத்தில் ஒரு ரெண்டு மூணு பிள்ளைகள் வந்து மூணு பேர் பெண் பிள்ளைகள் கல்லூரியில் படிக்கிறாங்க. அவங்கெல்லாம் அரசு அரசு பள்ளியில் படிச்சுட்டு அரசு உதவி பெறும் பள்ளியில் ஒரு பொண்ணு படிக்கிறவங்க. அவங்க இப்போ மேல் படிப்புக்கு போகும்போது மாதந்தோறும் அந்த தரக்கூடிய அந்த ஆயிரம் ரூபாய் என்பது அந்த அந்த குடும்பத்துக்கு அது எவ்வளோ பெரிய உதவியாக இருக்குங்கிறத நான் பார்க்குறேன் நான் பார்க்குறேன் அதை. ஏன்னா அந்த பெண் குழந்தைகளுக்கு அந்த ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய காசு. அது அது மாதந்தோறும் கொடுத்துக்கிட்டே வந்து திடீர்னு நிறுத்திட்டா அது என்ன பண்ணுவாங்க அவங்க? அது ஒரு பெரிய காரியமாக நான் பார்க்குறேன். பேருந்துகளில் இந்த மகளிருக்கு அந்த இலவச பேருந்து பயணம் அது எப்படின்னு தெரியல. அது இது இந்த திட்டங்களெல்லாம் செயலாற்றுறது வந்து சொல்லலாம் எல்லாரும், அதை நாள்தோறும் இப்போ நம்ம பேசிட்டு போயிடுவோம். அந்த பேருந்துன்னா காலையில் நாலரை மணிக்கு அங்கே பணிக்கு வரணும். அரசு பணத்தில் அவங்க வந்து டீசல் போடுவாங்க, அது அரசு தான் சம்பளம் கொடுக்குது, ஒரு பைசா வருமானம் இருக்காது. மறுபடியும் அந்த பழுது பணியை சரி பண்ணணும், மக்கள் காத்திருக்கக்கூடாது. இதெல்லாம் சும்மா சொல்லிட்டு கடந்து போயிடலாம். அதெல்லாம் பெரிய பெரிய காரியம். இன்னொன்று, இந்த எனக்கு இந்த மகளிர் சுய உதவிக்குழுவில் இருக்கிற நிறைய பேர் எனக்கு தெரியும். அவங்களுடைய கடன்கள் எல்லாம் கிட்டத்தட்ட அது எத்தனை கோடின்னு எனக்கு தெரியல. அந்த கடன்களே வேணான்னு சொல்லிட்டாங்க. இதை இதெல்லாம் உண்மையிலே ஒரு பெரியது. நான் பார்க்குறேன், இந்த இங்கே இருக்கிற பெண்கள், இது ஒரு அரசியல் மேடை. நான் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அவரோட நான் பேசிக்கிட்டு இருந்தேன். எனக்கு மகிழ்ச்சியாக இருந்துச்சு. ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு அரசியலில் ஒதுக்கீடு, இவற்றையெல்லாம் பெரியார் இருந்து பார்த்திருக்க வேண்டும். காலம் காலமாக பெண்கள் என்பவர்கள் வெறும் வீட்டு வேலைகளுக்கு மட்டும் குழந்தையை பெற்று வளர்ப்பதற்காக இருந்த காலகட்டத்தில், அது நான் கேட்டேன், அந்த சீருடையில் இருக்கிறவங்களை பற்றி சொன்னாங்க, எல்லாம் மாமன்ற உறுப்பினர்கள்னு. எனக்கு இதையே ஒரு படம் செய்யலாம் போடுறேன். உண்மையில் எனக்கு ம மகிழ்ச்சிங்க, நான் மகிழ்ச்சி. இதெல்லாம் எப்படி சாத்தியப்படுதுன்னாங்க. நான் வந்து அதிக நேரம் பேச முடியாது, ராமண்ணெல்லாம் இருக்காங்க. மிக முக்கியமான மேடை இது, மிக மிக முக்கியமான மேடை இது. ஒரு நம்ம முதல்வரை பற்றி நான் சொல்லணும்னா, இன்றைக்கு அரசியல் என்பது உங்களுக்கு தெரியும். ஒரு பத்து மசாலா சினிமா நடிச்சிட்டாலே போதும், நீங்கள் வந்துடலாம். அது அந்த புகழ் போதுமானதாக இருக்குது. அதுக்கு சொல்கிறேன், அது யாரையும் குறிப்பிட்டு சொல்கிறதுக்கு இல்லை, பொதுவாக சொல்கிறேன். மக்களுக்கு தெரிஞ்ச ஆளாக இருந்தால் வந்து ஓட்டு கேட்கலாம். இது இதெல்லாம் எப்படி, இதெல்லாம் ஒரு அவர் பார்க்காத தலைவர்களே இருந்திருக்க முடியாது. அவ்வளோ தலைவர்களை இளம் பருவத்திலிருந்து பார்த்துருப்பார். நான் படித்த ஒரு குறிப்பு, பதினாலு வயசில் தன்னுடைய நண்பர்களோட சேர்ந்து கோபாலபுரம் திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒன்று உருவாக்கி செயல்பட்டிருக்கார். பிறகு பதினஞ்சு வயசில் அரசியல் மேடையில் ஏறுறார். அரசியல் மேடை ஏறுறார். எழுபத்தஞ்சாவது வட்ட பொறுப்பாளராக இருக்கார் முத முதல்.
இருக்கார். பிறகு வந்து பொதுக்குழு உறுப்பினராக வர்றார். பிறகு இளைஞரணியினுடைய செயலாளராக வர்றார். பிறகு கட்சியினுடைய பொருளாளராக வர்றார். பாருங்கள், ஒவ்வொரு காலகட்டமாக எவ்வளவு போராட்டங்கள், தடைகள், எவ்வளவு பெரிய அரசியல் படிப்பினை, இதுதான் எனக்கு அவர்கிட்ட நான் கவனித்தது. அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினர், பிறகு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மா எப்படி பாருங்கள், அது மேயராக வர்றார். அதன் பிறகு துணை முதல்வராக வர்றார். இப்போ முதலமைச்சராக இருக்கார். இவ்வளவு பெரிய ஒரு அரசியல் பாதைகளை கடந்து வந்திருக்கிற அந்த முதல்வர் நீடூழி வாழ வேண்டும், மகிழ்ச்சியுடன் வாழ வேண்டும். என்னோட இது என்னென்னா, கலைஞர் ஐயா தொண்ணூற்றி ஆறு வயசு வரைக்கும் வாழ்ந்தார். அது இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கார், அது வேற. அதுபோல் அண்ணன் அவர்கள், நான் அண்ணன் இப்போ தான் சொல்கிறேன் பாருங்கள், அண்ணன் அவர்கள் நீடூழி வாழணும், நோய் நொடி இல்லாமல் வாழணும், மகிழ்ச்சியுடன் வாழணும், நிம்மதியுடன் வாழணும். அவருக்கு இல்லாத பேர் இல்லை, செல்வம் கிடையாது, எல்லாம் இல்லை. ஆனால் மன நிம்மதியுடன் மகிழ்ச்சியுடன் வாழணும். இதுதான் என்னுடைய ஒரு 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 வாக்காளனாக என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களை சந்தித்ததில் எனக்கு மிகவும் மகிழ்ச்சி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.